அனைவருக்கும் வணக்கம். பொதிகை மலை, அகத்தியர் கூடம், இந்த பெயர்களை உச்சரிக்கும் போதே நம்மளோட முதுகுத்தண்டுல ஒரு சிலிர்ப்பு வர்றத கண்டிப்பா உணர முடியும். அதுக்கு பேர்தான் ஆத்மார்த்தமான பக்தி. அந்த பெயரை உச்சரிக்கும் போதே வந்த ஒரு சிலிர்ப்பு. நாம அவரை நேரடியா தரிசிக்க போனா வாங்க போகலாம். இந்த பயணத்துக்காக நாம கேரளா வனத்துறையினருக்கு முன்பதிவு செஞ்சு மருத்துவ சான்றிதழ் எல்லாம் தயாரிச்சு வச்சுக்கணும். பயணத்திற்கென்று ஒதுக்கப்பட்ட தினம் அன்னைக்கு அதிகாலையில திருவனந்தபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து போனக்காடு கேம்புக்கு சரியா 5 மணிக்கு பேருந்து புறப்படும். குறிப்பிட்ட சீட்டு தான் இருக்கும். அதுக்கு மேல நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் நின்னுகிட்டு தான் பயணம் பண்ணணும். போற வழியில எல்லாம் சின்ன சின்ன ஊர்கள், சின்ன சின்ன நிறுத்தத்துல மக்கள் ஏற இறங்கன்னு பரபரப்பா போற அந்த அதிகாலை விடியல்ல விதுரா அப்படின்ற ஒரு ஊரு வரும். அங்கொரு பேருந்து நிலையமும் இருக்கும். அதற்கடுத்து ஒரு 10 நிமிஷத்துல நம்ம பேருந்து மலையேற ஆரம்பிக்கும். அதற்கடுத்து கேம்புக்கு போறவர முழுக்க முழுக்க கண்களுக்கு விருந்தாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்தில் உள்ள ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நாம இந்த பயணத்துல ஏதாவது ஒரு மருத்துவ உதவிக்கோ காவல் நிலைய உதவிக்கோ போகணும்னா இந்த விதுராவுக்கு தான் வந்தாகணும். அடுத்ததா பேருந்து போனக்காடு பாலத்துக்கிட்ட நம்மளை இறக்கி விடுவாங்க. அந்த இடத்துல அழகான விநாயகர், முருகன், அகத்தியர்னு ஒரு சின்ன கோவில் நம்மள வரவேற்கும். அங்கனதான் கடைகளும் இருக்கும். அதை தாண்டி சில கிலோமீட்டர் நடந்தவுடனே வனத்துறை ஆபீஸ் வந்துடும். அங்க நம்மளோட சான்றிதழ்கள் எல்லாம் சரிபார்க்கப்பட்ட பின் நம்மளந்த அற்புதமான அனுபவத்தை அனுபவிக்க காட்டுக்குள்ள அனுப்புவாங்க. அந்த 3 நாட்களும் மொத்தமே ஒரு 100 பேருக்கு மட்டும்தான் உள்ளே அனுமதி. அதுல ஒவ்வொரு 10 பேருக்கும் ஒரு கைடு என்று நமக்கு பக்கபலமா துணையா கூட ஆள் வருவாங்க. நமக்கு இந்த காடு சார்ந்த பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே வருவாங்க. அது ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். போற வழிகளில் எல்லாம் நமக்கு தண்ணீருக்கு எந்தவித தட்டுப்பாடும் கிடையாது. ஏன்னா சிறு சிறு ஆறுகள், அருவிகள்னு நம்மள வரவேற்றுக்கிட்டே இருக்கும். நமக்கு தண்ணீர் தாகம் எங்கெடுத்தாலும் அதில் அள்ளி மூலிகை தண்ணிய குடிச்சிட்டே பயணப்படலாம். ஒரு சில அருவிகளில் குளிக்கவும் முடியும். அந்த காடுகள் முழுக்க ஈரப்பதமாகவும் அட்டைப்பூச்சிகள் நிறைந்ததாகவும் இருக்கும். அதுக்கு தயாரா ஒரு துணியில கல்லுப்பு போட்டு கட்டி நம்ம கையில எடுத்துக்கலாம். இந்த பயணத்துல எல்லா விதமான காலநிலைகளையும் நாம கடக்க வேண்டியிருக்கும். வெயில் இருக்கும், மழை இருக்கும், குளிரும் இருக்கும். இந்த 3 நாட்களுமே எந்த ஒரு டெலிபோன் சிக்னலும் இருக்காது.
சங்க காலத்தில் பொதியமலை நாட்டை ஆய், திதியன் ஆகிய குறுநில மன்னர்கள் ஆண்டு வந்தனர். தலையாலங்கானத்துச் செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் இந்த பொதியமலை நாட்டை வென்று தனதாக்கிக் கொண்டார். தென்னவன் என்னும் பாண்டியன் இதனை ஆண்ட காலமும் உண்டு. இவரது பொதியில் நாட்டில் நீர்கொட்டிய அருவி குற்றாலம் என அழைக்கப்படுகிறது. பொதியமலையில் சந்தன மரங்கள் அதிகம் விளையும் பகுதியாகும். அங்கு மக்கள் நடமாட்டம் அதிகம் காணப்படாது. காந்தல் மலர் மிகுதியாக காணப்படும். அதே மாதிரி நாம தங்கியிருக்கிற இடத்துல மின்சாரமும் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் இருக்கும். அதனால நாம பவர் பேங்க் எடுத்துட்டு போறது நல்லது. நாம அங்க தங்க இருக்கிற அந்த 2 நாள் இரவும் கேரளாவோட ஸ்பெஷல் கப்பக்கஞ்சி, ஊறுகாய், அப்பளம் தான் நமக்கு கொடுப்பாங்க. முதல் நாள் காலையில பூரி கிழங்கு கிடைக்கும். நம்ம திரும்ப ஊருக்கு கிளம்புறப்போ காலையில புட்டு, கொண்டை கடலையும் கொடுப்பாங்க. இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு உணவாத்தான் இருக்கும். இரண்டாவது நாள் காலையில நாம பயணத்தை ஆரம்பிக்கும்போது முதல்ல கருப்பண்ணசாமி கோயில்ல வேண்டிக்கிட்டு தொடங்குவோம். இந்த பயணத்துல நம்ம கூட வனத்துறையிலிருந்து ரேஞ்சர் துப்பாக்கியோட நம்ம கூட பயணிப்பாரு. இந்த பயணத்தில் கடினமான பல பாதைகளை நாம கடக்க வேண்டியிருக்கும்.
பொதியமலையில் இருந்து கொண்டு அகத்தியர் தமிழ் வளர்த்ததாக கதைகள் கூறுகின்றன. இந்த மலையின் உச்சியில் அகத்தியர் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலுக்குச் செல்ல வாகனங்கள் செல்ல முடியாத அடர்வனத்தின் வழியே 2 நாள் இரவு 3 நாள் பகல் என்று கடுமையான நடைபயண யாத்திரையை பக்தர்கள் மேற்கொள்கின்றனர். 1995ஆம் ஆண்டுக்கு முன்வரை திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், காரையாறு அணை, பாணதீர்த்தம் அருவி, பேயாறு உள்ளிட்ட காட்டாறுகளை கடந்து பொதிகைக்கு பக்தர்கள் சென்று வந்தனர். களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலய பாதுகாப்பை காரணம் காட்டி இவ்வழியாக பொதிகை மலை செல்வதற்கு 2002ஆம் ஆண்டுக்குப் பின் தமிழக வனத்துறை தடை விதித்துவிட்டது. இதனால் மலையின் மறுபக்கத்தில் உள்ள திருவனந்தபுரம் வழியாக பொதிகை யாத்திரை செல்ல கேரள வனத்துறை அனுமதிக்கிறது. இணையம் மூலம் முன்பதிவு செய்பவர்களிடம் உரிய கட்டணம் பெற்றுக்கொண்டு பயிற்சி பெற்ற காணிகள் துணையுடன் கேரள வனத்துறை பொதிகைக்கு அழைத்துச் செல்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் சிவராத்திரி வேளையிலும் அதன்பின் மே மாதத்தில் மட்டும் இப்பயணத்தை கேரள வனத்துறை அனுமதிக்கிறது. தாமிரபரணியில் எப்போதும் தண்ணீர் ஓட வேண்டும் என பொதிகை மலையில் வீற்றிருக்கும் அகத்தியரை வேண்டி பக்தர்கள் அங்கு சிறப்பு பூசைகள் நடத்துவர். சுமார் 5000 அடி உயரமுள்ள 20 முடிகள் இந்த எல்லையில் உள்ள சிவகிரியில் துவங்கி கள்ளக்கடை, மியாட்டை, கேயாட்டை மலை, குளிராட்டி, குற்றாலத்திற்கு அருகில் உள்ள பஞ்சம் தாங்கி, அம்பாசமுத்திர எல்லையில் மத்தானம், பாபநாசம் அருகில் அகத்தியர் மலை, அதற்கு தெற்கில் 5 தலைகள் கொண்ட ஐம்பொதிகை, திருக்குறுங்குடியையாட்டி மகேந்திரகிரி, பணக்குடி கணவாய்க்கு தென்கிழக்கே ஆரல்வாய்மொழி போன்றன உள்ளன. அருவிகள், ஆறுகள் இதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துல தமிழ்நாட்டோட நீர்த்தேக்க பகுதிகளை நாம பார்ப்போம். அதே போல சுற்றிலும் இருக்கிற கேரளா, தமிழ்நாடு பகுதிகளோட எண்ணற்ற நீர்வழித்தடங்களையும் மலைகளையும் நாம கண்டு ரசிக்கலாம்.
அதற்கடுத்ததாக அகத்தியர் இருக்கும் அந்த மலையை நோக்கி நாம ஏறும்போது ஒரு சில இடங்கள்ல கயிறு போட்டுத்தான் நாம ஏறுவோம். அந்த அளவுக்கு பாதையில்லாத பாறை பகுதியாக இருக்கும். கடைசியாக அந்த உச்சிக்கு போனதும் நாம சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி மேகங்கள் நமக்கு கீழே இருக்கும். அகத்திய பெருமான் நம்ம பக்கத்துல இருப்பார். சரியா 12 மணி ஆனதும் நம்மள கீழே இறங்க சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கடுத்து அந்த இடத்தை மேகங்கள் சூழ்ந்து பாதையே தெரியாத அளவுக்கு ஆகிடும். அதற்கடுத்து மீண்டும் அதே பாதையில் அதே மாதிரி ஆறுகள், அருவிகள், மலைகள்னு கடந்து ஐம்பொதிகை எனும் அற்புதத்தை பார்த்து அனுபவித்து மாலை இருட்டுறதுக்குள்ள கேம்புக்கு வந்தோம்னா அங்க மதியுணவு நமக்கு தயாரா இருக்கும். அதை சாப்பிட்டு ஓய்வெடுத்தா மாலையில் டீ ஸ்நாக்ஸ் நமக்கு வரும். அதை சாப்பிட்டு நம்மளோட பயண அனுபவங்களை கூட வந்தவங்களோட பகிர்ந்துகிட்டு இருக்கும்போது இரவு உணவு நமக்கு தயாராகிவிடும். பிறகு ஓய்வெடுத்து காலையில் எழுந்து கிளம்பனோம்னா காலை உணவு சாப்பிட்டதும் நம்மளோட மூன்றாவது நாள் பயணம் தொடங்கும்.
அதே மாதிரி நம்ம வந்த பாதையில திரும்ப ஆரம்பிச்சிடத்தை நோக்கி நகரணும். ஆனா இந்த முறை நமக்கு இயற்கைய நின்னு ரசிச்சு செல்ல சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைக்கும். அதுக்குள்ள நம்ம ஊருக்கு போகணுமா அப்படின்னு கனத்த இதயத்தோட போனக்காடு கேம்ப நோக்கி நம்ம நடப்போம். கேம்பை அடைந்ததும் மீண்டும் சில கிலோமீட்டர்கள் நடந்து அந்த பழைய டீ ஃபேக்டரியை தாண்டி திருவனந்தபுரம் போறதுக்கான பேருந்தை பிடிக்கணும். அத்தோடு இந்த அழகிய ஆன்மீக பயணம் நிறைவு பெறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட மத்த வீடியோவும் உங்களுக்கு வர பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.